Welcome to APN real எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிற அப்படிங்க. இந்த பூமி புதுசாக விலைக்கு வந்துக்குதுங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்களா, செஞ்சேரி புத்தூருக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி வந்து ஏரியா வந்து 5 ஏக்கருங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. இந்த ஃபுல்லாகவே தோப்புங்க, வீடு, பட்டுப்பூச்சி குடோனு எல்லாமே இருக்குதுங்க. இது உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இந்த பூமிக்கு 1 கிலோமீட்டருங்க. 1 கிலோமீட்டர் வந்து இந்த ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ரோடுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்பவுமே தீராது, தீராத தண்ணிங்க. போர் ஒரு 300-400 அடி ஓடினா போகுது. இபி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு இருக்குதுங்க, போர் இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இதை தார் சாலைன்னு வச்சுங்களேன். பஸ் ரூட்டுங்க. இது உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. இந்த ரூட்டு தானுங்க வண்டி போடுறது தான் தார் ரோடு. தார் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரா. நல்லா செம்மண் பூமிங்க. சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க, சொட்டு நீர் பாசனம் எல்லாமே போட்டுக்கிறாங்க. எல்லாம் தெளிவாக பண்ணிக்கிறாங்க. கம்பிவேலி டைமிங் கம்பிவேலி போட்டுக்கிறாங்க. எல்லா வேலையும் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே வீடும் இருக்குதுங்க. சுற்றி வர ஃபினிஷிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்க்கணுன்னா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. அட்டகாசமான பூமிங்க. ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்ரு. அது பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.